தாழ்த்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் வாழ்வாதாரத்திலே வாழ்க்கையிலே அவர்களுடைய வாழ்வாதாரம் வந்து முன்னோக்கி வர வேண்டும் என்றால் மோடி அரசை நீக்க வேண்டும், அகற்ற வேண்டும் என்றால்
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னமான உதயசூரியன் சின்னத்துல கடந்த தேர்தலில் எப்படி அதிகப்படியான வாக்குகளை பெற்றுக் கொடுத்து வெற்றி பெற செய்தீர்களோ அதே போல இந்த தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மகுடஞ்சாவடியில் நடந்த அருந்ததியர் ஆதித்தமிழர் பேரவை மாநாட்டிலே தலைவர் அவருடனும் சேர்ந்து அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார். அந்த மாநாட்டை கலந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்தவருக்கு பெருவாரியான வாக்குகளை ஒத்துழைப்பு கொடுத்து, அது சொல்ல போனா அறுபத்தி எட்டு சதவீத வாக்குகளை வந்து கொடுத்திருக்காங்க. அதே போல சட்டமன்ற தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியிலே அவரை வெற்றி பெற செய்தீர்கள். வெற்றி பெற செய்தது மட்டுமல்ல, எங்களுடைய பணி அதோடு நிக்கல. வெற்றி பெற்ற பிறகு சட்டமன்றத்திலே அவர் முதல் முறையாக உரையாற்றும் பொழுது அருந்திய சமுதாயத்துக்கு மூன்று சதவீதம் உள்ஒதுக்கீடு ஆறு சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று அவர் முதல் கன்னி பேச்சிலே அவர் வந்து பேசியிருக்கின்றார். இதுல என்னன்னு சொன்னா, தாழ்த்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் வாழ்வாதாரத்திலே வாழ்க்கையிலே அவர்களுடைய வாழ்வாதாரம் வந்து முன்னோக்கி வர வேண்டும் என்றால் இந்த இடஒதுக்கீடு ரொம்ப முக்கியம். இடஒதுக்கீட்டு காரணமாக தான் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் கல்லூரியிலும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு அவர்களுக்கு இட ஒதுக்கீடு கிடைக்கப்பட்டு அவருடைய குடும்பமும் அந்த சமுதாயமும் மேல் நோக்கி வரும். அப்படிங்கிறதுனாலதான் அந்த ஆறு சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் எல்லாம் தளபதி mk stalin அவர்கள் தான் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த மூணு சதவீத உள்ஒதுக்கீடு ஆறு சதவீதம் உருவாக்க இருக்கும். இன்றைய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழை எளிய மக்களுக்கு இந்த அரசு தளபதியின் அரசுல தான் இலவசமான பஸ் பயணம் செல்வதற்கெல்லாம் அவர்கள் வந்து விடியல் பயணம் என்ற சூழ்நிலையில மகளிருக்கெல்லாம் இலவச பஸ் கொடுத்திருக்காங்க, பயணம் கொடுத்திருக்காங்க, உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. மாணவிகள் படிப்பதற்கு ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுத்திருக்காங்க. இப்போ அடுத்தது மாணவர்களுக்கும் கொடுப்பதற்கு வாக்குறுதி வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழை ஏழை குழந்தைகள் எல்லாம் இன்று பள்ளியிலே காலையிலே படிக்க போகும் பொழுது காலை உணவு கொடுக்குறாங்க. அதே போல நகைக்கடன் தள்ளுபடி பண்ணி கொடுத்தாங்க. சுயஉதவி குழுவில் இருக்கக்கூடியவர்கள் சுயஉதவி குழு கடன் தள்ளுபடி பண்ணி கொடுத்திருக்காங்க. இது போல எண்ணற்ற சலுகைகள் எல்லாம் இந்த அரசு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசு சொன்னதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் எல்லாம் இந்த அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது மட்டுமல்ல, இன்றைய சூழல் இந்த பாராளுமன்ற தேர்தல், இதுல யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்யக்கூடிய தேர்தல் இது. இன்று வந்து வேலை வாய்ப்பு இழப்பதற்கு காரணம் வந்து சிறு குறு தொழில் எல்லாம் மத்திய அரசுடைய சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டு இன்று கார்பரேட் கம்பெனிகள் மட்டும் வளரக்கூடிய சூழ்நிலை இந்த சிறு குறு தொழில் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறதுனால் வேலை வாய்ப்பு மக்களுக்கு கிடைப்பது மிக பெரிய குதிரைக்கொம்பாக ஆகக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில இந்த மோடி அரசை நீக்க வேண்டும், அகற்ற வேண்டும் என்றால் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழகத்தில வந்து பாண்டிச்சேரி நாற்பது தொகுதி மட்டுமல்ல, உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தொழிலை சார்ந்திருக்கக்கூடிய எத்தனை பேர் எங்கிருந்த பகுதியில இந்தியாவில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் போன்ல வாட்ஸ்அப் மூலயமாக நீங்கள் எல்லாம் செய்திகள் அனுப்பி இந்திய கூட்டணி வேட்பாளர் எந்தெந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி அவர்களுக்கு வாக்களிக்க சொல்ல வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை உங்களிடத்தில் வைக்கின்றேன். நல்லதொரு ஆட்சி மலர வேண்டும் என்றால் மோடி ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இல்லைன்னா சர்வாதிகாரி மாதிரி ஆயிரும். அந்த சூழல் உருவாகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலையும் கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய சின்னங்கள் வந்து இந்திய கூட்டணி சின்னத்துல நீங்க வாக்களிப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நேரத்தை கேட்டுக்கொண்டு நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற செய்யக்கூடிய வகையில் நீங்கள் உதவி பண்ண வேண்டும் என்ற நேரத்தை கேட்டுக்கொண்டு இந்த அருமையான இந்த நேரத்தில் ஆதித்தமிழர் பேரவையுடைய தலைவர் அவர்கள் வந்து சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார். அவர் சிறப்புரையை கேட்டு நீங்கள் அதற்கு தகுந்தாற்போல் இந்த ஆட்சியை காப்பாற்றுவதற்கு இந்த தமிழக மக்கள் மட்டுமல்ல மக்கள் மட்டுமல்ல இந்தியாவுடைய தலையெழுத்தில் இருக்கக்கூடிய இந்த தேர்தலை வெற்றி அடையக்கூடிய வகையில நீங்கள் செயல்பட வேண்டும் என்ற நேரத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.